ஹலோ, ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? It's me ஓவியா. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. I'm really happy. இப்போ தான் வந்து நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறது எனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, இவ்வளோ வரவேற்பு கிடச்சிருக்கு அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிஜமாவே நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நிஜமாவே இட்ஸ் ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much, thank you. ஆனால் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ பிக் பாஸ்ல இருந்து ஜூலி வெளியே வந்துட்டாங்க, அப்புறம் சக்தி வெளியே வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் நிலைமை யோசிச்சு பார்க்கும்போது it's hurting. நான் அங்கே வந்து பதினாலு பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் வந்து என்னை கார்னர் பண்ணாங்க. அது ஓகே. அதுக்கே எனக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும், எனக்கு நல்லா தெரியும். அதுலேயே எனக்கு மென்டலி டிஸ்டர்ப்ட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து அவங்கள கார்னர் பண்ணுறாங்க, அவங்கள அப்யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நல்ல விஷயமே கிடையாது. தயவு செஞ்சு தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. அந்த சாபம் எனக்கு தேவையே கிடையாது. அது it's hurting, it's really hurting. I know how it feels. இங்கே எல்லாருமே தான் தப்பு பண்ணாங்க. Nobody is perfect. I am not perfect, nobody is perfect. So please தப்பு பண்ணாதாங்க மனுஷங்க. தப்பு பண்ணலைன்னா அவங்க அனிமல்ஸ். அனிமல்ஸ் வந்து தப்பு பண்ணாது, அவங்களுக்கு தப்பு பண்ண வராது. ஏன்னா அவங்களுக்கு மனசு இல்லை. மனுஷங்களுக்கு தான் மனசு இருக்குது, மனசாட்சி இருக்குது, எல்லாமே இருக்குது. தப்பு இங்கே வந்து ரேப் பண்ணவங்க, கொலை பண்ணவங்க, அவங்க எல்லாருமே வந்து நம்ம கவர்மெண்ட்டே மன்னிச்சு விடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. தயவு செஞ்சு அவங்கள வந்து போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்கள் உங்கள் அன்பு, உங்கள் உங்கள் ப்ரொடெக்ஷன், உங்கள் சப்போர்ட் எல்லாமே எனக்கு புரியுது. பட் மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு நீங்கள் அன்பு காட்டணும் அப்படின்னு எனக்கு தேவையே கிடையாது. அப்படிப்பட்ட ஃபேன்ஸ் எனக்கு தேவையே கிடையாது. சீரியஸாக சொல்கிறாங்க. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அப்புறம் நிறைய கேள்வி வந்து நான் யூடியூப்பில் படித்தாங்க, எனக்கு தெரியும், ஞாபகம் வரல. ஆமாம், இனிமேல் நான் பிக் பாஸ்க்கு திரும்பி போவாங்களா அந்த மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டாங்க என்கிட்ட. கண்டிப்பாக ஆஸ் ஏ கண்டஸ்டண்ட்டாக நான் இனிமேல் பிக் பாஸ்க்கு போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் வந்து என்னை மூவிஸில் இனிமேல் மூவிஸ் பண்ண போகிறாங்க, கண்டிப்பாக அந்த மூவிஸில் வந்து நீங்கள் என்னை பார்க்கலாம். மூவிஸ் வந்து எனக்காக பார்க்கவே தேவையில்லை. எனக்கு என் பேர் சொல்லி பார்க்கவே வேணாம். மூவி உங்களுக்கு பிடிக்குதுன்னா, பிடிச்சிருச்சுன்னா போய் பாருங்கள். இல்லை பிடிக்கலன்னா நீங்கள் கேவலமாக காரி துப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ கண்டிப்பாக மூவிஸ் பண்ண தான் போகிறேன். So that's my plan. And வேறு என்ன நிறைய கேள்வி இருந்துச்சு என்கிட்ட கேட்குறதுக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆரவ் ஆரவ் கூட லவ் இருக்கா இல்லையா, டிப்ரெஷனில் இருக்கா, நான் எந்த நிலைமையில் இருக்குது, நிறைய பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக டிப்ரெஷன் ஒன்றுமே கிடையாது. I was கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்து கொஞ்ச நாள் வந்து சும்மா சுற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருந்தேன். ஸோ எதுவுமே நான் எனக்கு தெரியாது என்ன நடக்குது, என்ன போயிட்டுருக்கு, எதுவுமே எனக்கு தெரியாது. பட் ஆரவ் மேட்டர் வந்து கண்டிப்பாக True love never fails. நீங்கள் என்னை பைத்தியம் நினைக்கலாம், என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்கிறாங்க எல்லாமே நினைக்கலாம். I believe in love. Love still exist. So don't trust me or anybody, but trust love still exist. I believe in that. எனக்கு ஒருத்தர் ஒரு ஆள் லவ் பண்ணதுக்கப்புறம் சும்மா வந்து ஏதாவது ரீசனுக்காக திடீர்னு அவங்கள வெறுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னால் முடியாது. நான் லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. My love is true. I'll get back to I'll get it back for sure. Come on, come on, come here, come here. Sorry to introduce, I forgot to introduce, this is my doggy. Hey, hey, say hi. Say hi. Say hi. நீ ரொம்ப ஃபேமஸ் இப்போ தெரியுமா? So yeah, so that's my thing. And வேறு என்ன விசேஷம்? ஸோ அப்படியெல்லாம் இருக்குது. I'm really happy. இந்த மாதிரிலாம் நான் நினச்சி கூட பார்க்கல. என் லைஃப் வந்து இப்படி இவ்வளோ பேர் எனக்கு அன்பாக இருப்பாங்க. எனக்கு love you guys, I love you. ஆமாம், and one more thing, my hair cut. Okay, N hair ஏன் கட் பண்ணாங்க, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துச்சா இல்லை அந்த மாதிரியெல்லாம் வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. I was in holiday, holiday தான் போயிட்டு இருந்தேன். அண்ட் செம்மையாக இருந்துச்சு. I went to Varkala and I had fun, lots of fun. So this hair cut, okay, this hair cut is my new style. <laughs> I just cut my hair because, yeah, of course there is a reason. But uh, yeah, <laughs> there is a reason. Uh, என்னை வந்து ஒரு விக்கு கம்பெனி வந்து அப்ரோச் பண்ணாங்க. கேன்சர் பேஷண்ட்ஸ்க்காக ஹேர் கட் பண்ணி ஐ மீன் விக்கு பண்ணுறதுக்காக ஹேர் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. ஸோ நான் நினச்சேன், எதுக்கு அவங்க விக்கு இதுக்கு எதுக்கு காசு கொடுக்கணும், எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ஹேர் போனால் அந்த பொண்ணு, எஸ்பெஷலி பொண்ணுங்களுக்கு ஹேர் போனால் நம்ம பியூட்டியே போயிடுச்சு அப்படின்னு எல்லாம் திங்க் பண்ணி ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. நான் பார்த்துருக்கேன், because my mom was a cancer patient, so I know how it feels. ஆனால் ஹேர் இல்லாமல் சொட்டையானாலும் மொட்டையானாலும் எது ஆனாலும் அதை ஸ்டைலிஷாக பண்ணலாமே அப்படின்னு நினச்சி தான் எனக்கு அந்த விக்கு கச்சோட பிஸ்னஸ் வந்து வளர்த்தணும் அப்படின்னு I didn't you know எனக்கு அது சரியாக படல. It's about the கான்ஃபிடென்ஸில் நம்ம எப்படி இருக்கோ அது அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி தான் சரி ஒரு ஹேர் கட் அடிக்கலாமே அப்படின்னு நினச்சி I just cut my hair and hope you like it. I like it. So that's the only reason, nothing behind it. No more surgery or <laughs> nothing. It's just my hair. <laughs> பின்னாடியெல்லாம் it's shaved actually, you know. It, it's shaved and I feel so free. Girls, try it <laughs> once. It's so free. Ah, and one more thing. நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, என்னை ரோல் மாடலாக எடுக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் ய தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க.
Nobody is perfect. I am not perfect. I do lots of things. உங்களுக்கு தெரியாது, நான் நிறைய விஷயங்கள் வந்து தப்பாக பண்ணுவாங்க, தப்பாக பண்ணுவாங்க, நல்லது பண்ணுவாங்க. ஸோ ரோல் மாடலெல்லாம் என்ன எடுக்கிறதுக்கு தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. யாரையும் எல்லாருக்குமே பாசிட்டிவ் சைடு இருக்குது, நெகட்டிவ் சைடு இருக்குது. ஸோ வந்து ஒரு ஆளை அப்படியே காப்பி பண்ணுறதுல I don't think உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் அதுக்கு வந்து கம்மியாகும் தவிர don't copy anybody. நீங்கள் வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து பாசிட்டிவ் சைடு எடுக்கலாம், நெகட்டிவ் அதெல்லாம் உங்கள் சாய்ஸ். ஆனால் ஒரு ஆளை அப்படியே அவங்க பண்ணுறது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறது ரொம்ப அது கொஞ்சம் யோசிக்கவே முடியல என்னால். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. Create your own style, your own statement and stay happy, stay you know cool. So that's my thing. So don't uh, copy someone or அவங்க பண்ணுறது அந்த மாதிரி பண்ண, don't ever do that. I don't think it's um, I don't think it's it's you know I don't know. Okay, whatever. So that's the thing. So வேற என்ன விசேஷம்? அவ்வளோதான். And right now I mean Cochin. So இப்போ தான் நான் யூடியூப் எல்லாம் பார்த்தாங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஸோ சரி okay, I want to tell you, இது இது சொல்லலாமே, எனக்கு இதை கிளியர் பண்ணலாமே அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் சரி போர் அடிக்குது சரி ஓகே பண்ணலாமே நினச்சி தான் உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணலாமே. ரொம்ப I mean yeah I really want to talk to you, you know to the world, everyone. எல்லாருக்கிட்டும் போய் பேசணும், எல்லாரையும் ஹக் பண்ணணும்னு இருக்குது. ஆனால் என்னால் முடியல. அதனால இந்த வீடியோவில் எல்லாரையுமே ஹக் பண்ணுறாங்க. And thank you so much for the love. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லலை, இதுக்கு மேலே தத்துவம் சொல்லிச்சுன்னா நல்லா இருக்காது. தத்துவம் சொல்கிற அளவுக்கு I'm nobody. யா, தத்துவம் இஸ் போரிங்ல. அட்வைஸ் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப போரிங். ஸோ இதுதான் எனக்கு கன்வே பண்ண வேண்டிய விஷயம் இருந்துச்சு. So I think yeah that's it. வேறு ஏதாவது இருக்கும் கேள்வி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்கிட்ட தைரியமாக கேட்கலாம். I'm ready to answer whatever your questions are. எங்கே கேட்குறதுன்னு தெரியல. ஓகே, ட்விட்டரில் கேட்கலாம், நான் நடக்கும்போது கேட்கலாம், என்ன வேணாலும் ஓகே தான். So yeah that's it. So good night, sweet dreams. Say good night Appu. One second, my dog want to talk to you. You want talk? You want talk baby? அங்கே பாருடா. Oh, you want to kiss me? Good night. Tada. Sweet dreams.